ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகர லக்னம் பத்து நாட்களுக்கான பலன், செப்டம்பர் ஒன்று முதல் செப்டம்பர் பத்து வரை. செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடமான கடகராசியில் சந்திரனுடைய வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யத்தில் பயணிக்கிறார். அந்த ஆயில்யத்துக்கு அதிபதியான புதனும் புதனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். அதனால் ஏழாம் இடம் என்பது கஸ்டமர், கணவன் மனைவி உறவு, நம்முடைய முயற்சிகள், கான்ட்ராக்டு, ஒப்பந்தம் இதுக்கெல்லாம் குறிக்குது. ஆனால் புதன் வந்து ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. அதனால் வேலை சார்ந்து நல்லா இருக்கும், உறவு சார்ந்து நல்லா இருக்காதுன்னு எடுத்துக்கணும். உறவு சார்ந்து மைல்டாக நம்ம பக்குவமாக நடந்துக்கிட்டோம்னா ப்ராப்ளம் இருக்காது. மறுநாள் செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரம். சந்திரன் வந்து எட்டாம் வீடான சிம்மராசியில் போகிறார். எட்டில் சந்திரன் போகிறதுங்கிறது ஹெல்த்துக்கும் நல்லா இல்லை, வெல்த்துக்கும் நல்லா இல்லை. சனியினுடைய பார்வை வேற விழுகுது, அதுவும் கேது நட்சத்திரம். அதனால் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து வேற இருக்காங்க. அதனால் நம்மளுக்கு தொழில் கிரகமே பத்தாம் அதிபதியே சுக்கிரன் தான். அந்த கேதுவினுடைய சேர்க்கை பெற்று நமக்கு இருக்கிறனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள், புதுசாக நம்பி செய்கிற வேலைகள் இதையெல்லாம் இன்றைக்கி தவிர்த்துக்கணும். ட்ரேடிங்கு, மேனுஃபேக்சரிங் இதிலெல்லாம் கொஞ்சம் தொய்வாக இருக்கும். அதே மாதிரி எட்டில் சந்திரன் வந்து நமக்கு ஞாபக மறதி, ஒரு தடுமாற்றம், ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே சந்திரன் போகிறாரு. அதே பூர நட்சத்திரத்தில் சூரியனும் இருக்கார், ஒன்பதாம் அதிபதி. அதனால் நமக்கு கோயில் திருவிழாக்கள் மற்றும் தந்தை வர்க்கம், பூர்வீக சம்பந்தப்பட்டது, மேல் படிப்பு, சில பிரியப்பட்டு பழகிற நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் இது சார்ந்து இன்னைக்கு நல்லது நடக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். செப்டம்பர் நாலாம் தேதி உத்தர நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்ம ராசியில் காலையில் ஒன்பது ஐம்பத்தி நாலு வரைக்கும் சந்திரன் முடிச்சுட்டு கன்னிராசியில் இருக்கிற மிச்சம் மூணு பாதங்கள் உத்தர நட்சத்திரம் நடக்கும். சூரியனை போல பலன் கொடுக்கும். சூரியன் ஒன்பதுல சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு இன்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் சுக்கிரனோட கேது இருக்கிறதுனால கொஞ்சம் யார் நமக்கு நம்பத்தகுந்த நபர்கள் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். செப்டம்பர் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அஸ்த நட்சத்திரம். சந்திரன் நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறாரு. சுக்கிரன் கேது ரெண்டு பேரும் சேர்ந்து வேற அதே நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் இதுலேயும் வந்து நம்ம பழகக்கூடிய நபர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் நமக்கு ஒரு புதிதாக சந்திக்கக்கூடிய நபர்கள் இதில் எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தணும். மார்க்கெட்டிங்க்கு, க்ரியேட்டிவிட்டி மைண்டுக்கு நல்லா இருக்குது. ஒப்பந்தம் போடுறதுக்கு, அக்ரிமெண்ட் போடுறதுக்கு, பிரயாணத்துக்கு, கோயில் திருவிழாக்களுக்கு நல்லா இருக்கும். மறுநாள் செப்டம்பர் ஆறாம் தேதி சித்திரை நட்சத்திரம் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது இருபத்தி நாலுக்கு தொடங்குது. இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டில் மிதுன ராசியில் நண்பகல் பதினொன்று இருபது வரைக்கும் மிருகசிரேஷ நட்சத்திரத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. அதனால் தொழில் பலம் உள்ள நாள். திருவாதிரைக்கு மாறின பிறகு பார்த்திங்கன்னா சின்ன வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், பிரயாணங்கள் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ரிலீஸ் ஆகும், வேலை பளு வந்து ரிலீஸ் ஆகும். கடன் நோய் உபாதைகள் குறையும். சுபகாரியங்களுக்கும் ஏற்ற நாளாக இதை எடுத்துக்கலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை நண்பகல் இரு பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் அந்த சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடமான துளாராசியில் சந்திரன் ராகுவை போல பயணித்து ராகு நமக்கு மூணாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் இருக்கார். அந்த சனி நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நம்முடைய முயற்சி, நம்முடைய கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு திறமைகள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய பண ஆதாயத்தை குறிக்குது. பிரயாணங்கள்னால நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய, பண வடிவில் ஒரு நமக்கு லாபம் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு முப்பது வரைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சந்திரன் குரு மாதிரி செயல்படுகிறாரு. குரு பகவான் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்கார் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில். அதனால் இன்னைக்கு ஆன்மீக பலம், குடும்ப நலம், குழந்தைகள் குதூகலம், இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். நமக்கு ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இதெல்லாம் டெவலப் ஆகும். சில பேருக்கு பிரயாணங்கள் சாதகமாக அமையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சாதகமாக இருக்கும்.
இந்த விசாக நட்சத்திரத்தில் நாலாம் பாதம் வந்து விருச்சிக ராசியில் இருக்குது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை நண்பகல் பதினொன்று இருபத்தெட்டுக்கு சந்திரன் வந்து அந்த நாலாம் பாதத்துக்கு வர்றாரு. குரு அந்த இடத்த பார்க்குறாரு. அஞ்சாம் இடம் பதினொன்றாம் இடம் குருச்சந்திரன் பார்வையாக நமக்கு நல்ல பலனை தரும். உறவுகளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புது விதமான நமக்கு உற்சாகம் பிறக்கக்கூடிய நல்ல நாள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் மாலை ஆறு மூணு மணி ஆறு மணி மூணு நிமிடத்திற்கு தொடங்குகிறது. இது வந்து சனியினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கார் சனி. குருவினுடைய நட்சத்திரத்தில் குரு அஞ்சில் இருக்கார். அதனால் நமக்கு பேச்சுனால நமக்கு உண்டாகக்கூடிய குடும்ப நலம் மற்றும் குழந்தைகள் வழி ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, இதெல்லாம் டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும். இந்த உற்பத்தி சார்ந்த துறை இல்லாமல் மற்ற துறையில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு ஆதாயம் இருக்கும். ஜென்ரலாகவே எல்லாத்துக்கும் அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும், பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த அனுஷ நட்சத்திரம் நைட்டு எட்டு இருபது வரைக்கும் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் சனியினுடைய பலனாக நம்ம வந்து எடுத்துக்கும் போது அது நன்மை தருது. அதாவது பெனிஃபிட்ஸுங்கிறது பணம் ரீதியாக பெனிஃபிட்ஸு வந்து ஜென்ரலாகவே இந்த பத்து நாட்களில் நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.